Hi friends, welcome to my channel. பூனை வளர்க்குறது நம்ம வீட்டுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். பூனை வளர்க்கிறது வந்து எதனால் நம்மளுக்கு வந்து நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து இந்த பதிவில் நம்ம எல்லாருமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூனைகள் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது வந்து ரொம்பவே அதிர்ஷ்டத்தை தரும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு பூனைகள் வந்து பக்கத்துலலாம் குட்டி போட்டால் வீடு தேடி வரும். ஏன்னா அதுங்க எல்லாருமே வீடு தேடி வரும்போது அந்த வீட்டில் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் ஒரு ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள், பில்லி சூனியம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது கூட இருந்தால் கூட அது வந்து அது தாங்கிக்கும். அதாவது எப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அந்த வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கும். நம்ம பூனைகளை வந்து துன்புறுத்தலாம் கூடாது. நம்ம வீடு தேடி வந்தால் அதை வந்து நம்ம பத்திரமா பார்த்துக்கலாம். அந்த மாதிரி பிராணிங்களுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு போட்டு எல்லாம் வளர்க்குறோம் இல்லையா, பால் கொடுத்து, அது ஒரு புண்ணியத்தை தரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீடு தேடி வருது பார்த்திங்களா அதிர்ஷ்டம், அவங்க வந்து நம்ம வீடு தேடி வராங்க. சில பூனைங்கள்லாம் பார்த்திங்கன்னா வீடு தேடி வராது. சில பூனைங்கள்லாம் வந்து நம்ம வீட்டை தேடி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இருக்கும், பழகும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூனைங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து வளர்க்குறது ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டத்தை தேடி தரும். அதே மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்தால் அதை ஏற்றுக்கும். இந்த மாதிரி பூனை வளர்க்குறது வந்து சரியா தவறா சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லலாங்க இல்லையா. உண்மையிலே பூனை வளர்க்கலாம். இதில் வந்து அந்த காலத்தில் வந்து பூனை வந்து குறுக்கால போகுது, இது கெட்ட சகுனம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படிலாம் கிடையாது. அது வந்து அந்த காலத்தில் வந்து போகும், இருட்டில் போகும்போது பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு இது. பூனை அவ்வளோ நல்லது நம்ம வீட்டில் வளர்க்குறதுல. ஆமாங்க, கருப்பு பூனை வந்து ஒரு கெட்ட சக்தி நம்ம வீட்டுக்கு வந்திருக்குன்னா அந்த கருப்பு பூனை வந்து கருப்பு கலரில் இருக்கும் பாருங்கள் ஃபுல்லாகவே. அந்த மாதிரி வந்து பூனைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை ஏதாவது ஒரு துஷ்ட சக்தி, பூனை ரொம்ப நேரம் ஒரே இடத்துல பார்க்குதுன்னா அங்கே ஒரு கெட்ட சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பூனைகள் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்குது பார்த்திங்களா, அந்த பூனை பார்த்திங்கன்னா நிலா நிலா மாதிரி அது வந்து அதோட ஆற்றல் கொன்ற மாதிரி அந்த ஒரு இது சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செம்மண் கலர்லலாம் இருக்கும் பாருங்கள் பூனைங்கள்லாம், அது வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வந்து உதயம் போது ஒரு மாதிரி செம்மண் கலரில் இருக்கும் பார்த்தியா, அதோட சக்தி அதுக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
பூனை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை தேடி அதுங்க வரும்போது அதை நம்ம ஏற்றுக்கணும், அதை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. அது வந்து ரொம்ப பாவம். பூனைகள் வந்து அதிர்ஷ்டத்தை தரும். கண்டிப்பாக வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி. எப்போ பாரு ஒரு வீட்டில் கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிலாம் இல்லை. பண வரவு நல்லாயிருக்கும், கஷ்டம் இருக்காது. நல்லபடியாக நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பூனைகளை வளர்க்குறீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தை உண்டாக்கும், மன அமைதியை உண்டாக்கும். செல்ல பிராணிகள்லாம் வீட்டில் வளர்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி பூனையை வந்து நம்ம வந்து வளர்க்குறோம்னா எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஐயோ வீட்டில் வந்து பூனை வளர்க்கக்கூடாது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் தாராளமாக பூனையை வளர்க்குறான், எந்த கெட்ட இதுவும் கிடையாது. குறுக்கால வரும் பூனையை வளர்க்கக்கூடாது அப்படிலாம் இல்லை. நீங்கள் வளர்த்து பாருங்கள், உங்களுக்கு மனசு ஆறுதலாக இருக்கும். எந்த ஒரு இதுவும் கஷ்டம் வந்தாலும் அதை மறந்துடலாம். அந்த மாதிரி இதுதான். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோலாம் நான் போடுறேன், பாருங்கள். பூனைக்கு என்னென்ன உணவு கொடுக்கலாம், என்னென்ன இது பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் தொடர்ந்து வீடியோலாம் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.